Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்கள் நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனலில் பார்க்க போகிற படம்.
So thanks a lot நான் thanks lot for staying. So firstly introduce பண்ணிக்கிறேன். நான் கிரண், இந்த படத்தோட டைரக்டர்.
நான் பவித்ரா, லீட் ஆர்டிஸ்ட்.
என் பேர் விமல், நந்தா கேரக்டர் பண்ணியிருக்கேன். Thank you.
என் பேர் சுகந்தி, நான் அம்மா கேரக்டர் பண்ணியிருக்கேன், சுவாதியோட அம்மா.
என்னோட பேர் குமார், குடியாத்த குமார்னு சொல்லுவாங்க. ஒரு சின்னதாக காமெடி ரோல் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில்.
என் பேர் தர்மதீரன், நான் படத்தோட சினிமாட்டோகிராஃபராக இருக்கேன்.
என் பேர் மோகன்குமார் தங்கராஜ். இந்த ஃபிலிமோட ஆர்ட் டைரக்டர் ப்ளஸ் ஒரு டாக்டர் ரோல் பண்ணியிருக்கேன், ஆக்டர்.
எல்லாருக்கும் வணக்கம். My name is Alvin. இந்த படத்தில் 2 சாங் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
என் பேர் சந்தோஷ், மூவியோட கோ டைரக்டர்.
என் பேர் வாஞ்சிநாதன், ஒரு சின்ன டாக்டர் கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
என் பேர் டென்சில், நான் வந்து மாப்பிள்ளை கேரக்டர், ராம் கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
எல்லாருக்கும் மாலை வணக்கங்கள். என் பேர் தென்பாண்டியன், பவித்ராவுடைய இது சுவாதியோட அப்பாவை நடிச்சிருக்கேன்.
என் பேர் ஜெயபிரகாஷ், நான் அதில் ஒரு நெகட்டிவ் கேரக்டர் பண்ணியிருக்கேன், குமார்ன்ற மாதிரி அந்த கேரக்டர்.
பெர்ஸ்பெக்டிவாக இருக்கும். நான் நிறைய பேர் தெரியவே தெரியாது. ஆக்சுவலி பெங்களூர்ல வந்து கிட்டத்தட்ட 30 லட்சம் தமிழ்காரங்க இருக்காங்க, which is almost the 30% 40% of the population. So அங்கேருந்து நம்மள மாதிரி நிறைய பேர் ஃபிலிம்ஸ் பண்ணணும், நிறைய ட்ரை பண்ணுறாங்க. அதுலேருந்து பண்ணி ஒரு சின்ன முயற்சி தான் இது. ஸோ எனக்கு தெரியும், அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் பேசும்போது நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும், நிறைய பெர்ஸ்பெக்டிவ்ஸ் இருக்கும். உங்களுக்கு என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கேட்கலாம். நான் அட்லீஸ்ட் ஓரளவுக்கு I try to answer.
Director sir.
Yes sir.
எதுக்கு சார் இவ்வளோ கெட்ட வார்த்தை படத்தில்?
சார், நான் என்னன்னா பெங்களூர்னு சொன்னாலும் இல்லை, எங்கள் அப்பாவோட சொந்த ஊர் வந்து வேலூர் தான். நான் நிஜமாலே அந்த ஊர் பக்கம் போகும்போதெல்லாம் உண்மையிலேயே இந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசி நான் பார்த்துருக்கேன். மழுப்பி மழுப்பி நிறைய விஷயத்த காமிக்காம காமிக்காம இல்லை, இன்னமும் அதனால தான் அதை கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இப்படிதான் இருக்கு இப்படிதான் இருக்குன்னு காமிச்சா மேட்ரு முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன் சார். அதனால தான் லாங்குவேஜுக்கு நான் ஃபர்ஸ்ட்லி சாரி, என்னால் ப்ராப்பர் தமிழ் உங்களை மாதிரி பேச முடியாது. நான் பேசி அதை சொதப்ப வேணாம்னு நினைக்கிறேன். அதனால என் லாங்குவேஜ் கொஞ்சம் இப்படி தான் இருக்குயா.
சார், இந்த மாதிரி கதையை எடுக்கிறதுக்கு காரணம் என்ன sir? Sir, director sir.
Yeah sir. Okay sorry sir. Firstly நான் பெங்களூர்லேருந்து வரேன்னு சொல்கிறேன்ல. இப்போது பெங்களூர்னா எந்த ஊரில் தமிழ்காரங்க இருந்தாலும் நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு ஜாதி அமைப்பு இருக்கும். நம்ம இந்த ஜாதி அந்த ஜாதின்ட்டு. நான் வந்து ஒரு ஜாதியை சேர்ந்தவன், சரிங்களா?
அவங்க ஆப்போசிட் சைட்லன்னு சொல்கிற ஒரு ஹையர் கேஸ்ட் ஜாதியை சேர்ந்தவங்க நினச்சிக்கோங்களேன். நான் ஒரு நாள் அதெல்லாம் யோசிச்சதும் இல்லை. ஸோ நான் அங்கேருந்து வரேன். வந்தபோது பார்க்கும்போது எனக்கு வந்து பெங்களூர்ல இருக்கும்போது சத்தியமாக அதில் ஒன்றுமே தெரியாது சார். உங்களுக்கு தெரியும், அங்கே இருக்கிறது அதிகபட்ச கன்னடா தமிழ் பிரச்சனை தான். அதுவுமே ஆக்சுவலி ஒரு பெரிய பிரச்சனை. நிறைய பேர் வந்து தப்பாக போர்ட்ரே பண்ணாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ அங்கேருந்து வந்து நான் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச ப்ரீவியஸ் ஜென்ரேஷன்ஸ்லேருந்து இந்த மாதிரிலாம் என் கம்யூனிட்டியில் நடந்திருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அண்ட் ஆப்போசிட் சைட்லேருந்து போர்ட்ரே பண்ணும்போது என்ன போர்ட்ரே பண்ணுறாங்கன்னா, அவங்க ஜாதி இந்த விஷயம் மட்டும் பற்றி பேசினா பரவாயில்ல, கடவுள் இல்லைன்றாங்க, ஏத்திசம் பேசுகிறாங்க. ஸோ எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது சார். ஸோ அதனால வந்து நானே என் சைட்லேருந்து வந்து இப்போ நான் எந்த கூட்டத்தை நான் சேர்றது இல்லை. ஆனால் பட் நீங்கள் என்ன அப்படி போர்ட்ரே பண்ணுறீங்கன்னா ஓகே, நானே வந்து ஒரு படம் எடுத்து இப்படி காமிச்சிருக்கேன், நான் ஒத்துக்கிறேன், எங்கள் சைடில் இருக்குது தப்பு நான் ஒத்துக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த மாப்பிள்ளை கேரக்டர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டான். ஆனால் அவனை ஒரு ப்ளேம் கேம் பண்ணுற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட அந்த மாதிரி கேரக்டர் நான் தான் சரி. ஆனால் நான் சினிமா பண்ணணும்னு சென்னைக்கு வந்திருந்தேன்ல, சென்னைக்கு வரும்போது நான் சென்னையில் ஜாதி பார்க்குறாங்க நான் சொல்ல மாட்டேன். ஆனால் கண்டிப்பாக சினிமாவில் ஜாதி பார்க்குறாங்க சார். எப்படின்னா அவங்க 5 நிமிஷத்துல வந்து உங்கள் ஜாதி நான் போட்டு வாங்கணுன்ற மைண்ட் செட்டில் நிறைய பேர் இருப்பாங்க. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரும்போது இல்லை எப்படின்னா போட்டு வாங்கிடுங்க, வாங்க ப்ரோ எந்த ஊர், பெங்களூர் ப்ரோ நான். ஓ பெங்களூரா நீங்கள், ஓ கர்நாடகா சார், தமிழ் ப்ரோ நான். தமிழா, ஓ எந்த ஊர், வேலூரா, நான் குலதெய்வம் அப்படி இப்படின்னு போட்டு 5 நிமிஷத்துல ஜாதியை வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியுங்களா, இப்போ நான் ஒரு ஜாதின்னு சொல்றேன், எனக்கு தெரியாது சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு தெரியாது. நான் பொதுவாக பேசும்போது நான் சினிமாசில் வந்தவன், நான் எந்த பாலிடிக்ஸ் பண்ண அந்த மைண்ட் செட்டில் வரல. இப்போ அந்த மாதிரி கேட்கும்போது ஒரு பாயிண்ட்ல கண்டுபிடிச்சாங்க நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது தெரியுமா, அவங்க அந்த பெர்ஸ்பெக்டிவ்லேயே போர்ட்ரே பண்ண ட்ரை பண்ணுவாங்க. நீ ஒரு சங்கி, நீ ஒரு RSS, நீ சாமியை நம்பிக்கிறவன்ட்டு. ஸோ அதனால வந்து எனக்கு இதை எடுத்தா எனக்கு கரெக்டாக இருக்கும்னு தோணுச்சு. அண்ட் மோஸ்ட்லி வந்து நான் இதுக்கு இந்த படம் மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் படம் பண்ற படம் எல்லாமே வந்து கற்பனையை தவிர நான் என் லைஃப்ல அனுபவிச்சிருந்தோம், நான் என்ன பண்ணோம், எனக்கு நான் பாதிச்சு அதை பற்றி எடுக்கணும்னு நினைக்கிறேங்க சார்.
சார், படத்துல வந்து துணிச்சலான கேரக்டர் அவங்களுக்கு.
Thank you.
அது துணிச்சலான ஒரு விஷயம் பண்றாங்க. பட் அது வந்து என்ன ஆகுதுன்னா, அவங்க அப்பா கிட்டே சொல்லல, அப்பாக்காக தான் பண்றாங்க.
யா,
அவங்க ஃபேமிலிக்கு அது சொல்லவே இல்லை கடைசி வரைக்கும்.
ஆமாம். அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் வந்து அந்த தப்பை ஒத்துக்கவே மாட்டார். அவரோட பெர்ஸ்பெக்டிவ் எப்படி இருக்கும், இப்போ சொல்லுமா அப்பா பண்ணி தப்பான்னு கடைசி வரைக்கும் அந்த மனுஷன் ஒத்துக்கிறதே இல்லை. ஆக்சுவலி இந்த மாதிரி மைண்ட் செட்டில் தான் நிறைய பேர் இருக்காங்க சரிங்களா. இப்போ திங்க் அவங்க சொல்லிட்டாங்கன்னு நினச்சிக்கோங்களேன், பையனை சாவச்சவங்க வந்து குழந்தைய சாவடிக்கு ரொம்ப நேரம் ஆகுது. அதோட செகண்ட் என்ன தெரியுங்களா, என்னை பொறுத்த வரைக்கும் silence is the most powerful scream நம்புறவன் நான் சரிங்களா. இப்போ if in case think சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தா வேற என்ன ஆயிருக்கும். ஆனால் அந்த பொண்ணு சொல்லாம அதே குழந்தைய அவங்க அப்பா தூக்கி கொண்டாடி ஓ ஓன்னு கொண்டாடி இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் உண்மையான ரிவெஞ்ச். நான் வந்து ஈஸியாக அவங்களெல்லாம் கிளாப் வாங்குறதுக்காக அந்த பொண்ணை வந்து எதுனா அவங்க அப்பா சொல்லி அந்த பொண்ணு மாசம் வந்து போயிட்டு ஈஸியாக பண்ணிருக்கலாம். பட் ரியாலிட்டினாவும் அதை பண்ணணும்னு நினைச்சேன். அண்ட் இன்னொன்று என்னன்னா, அவங்க அப்பா எப்படி அந்த குழந்தைய தூக்கி கொண்டாடுறாரோ அதே மாதிரி தான் ஜாதியும் நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு என்ன ஏதுனே தெரியாது, அந்த காலத்துல இருந்து அது ஏதோ வந்துச்சு தூக்கி தூக்கி கொண்டாடுறாங்க. அதுதான் நான் மீன் பண்ண நினைச்சேன் சார்.
சார் நீங்கள் டைரக்டர் சார், நீங்கள் மீன் பண்ணீங்களே இந்த மாதிரி கேஸ்ட் பார்க்குறாங்கன்ட்டு, அது முன்னாடிலாம் மறைமுகமாக பார்த்துட்டு இருந்தாங்க.
மேம் சாரி. ஆமாம் சார்.
இப்போது நீங்கள் இந்த படத்தில் அடிக்கடி டைலாக் ஜெய்.
அவங்க என்னதான் கேஸ்டிக் ஃபிலிம்ஸ் என்ன எடுத்தாலுமே வந்து நான் அவங்கள வந்து ஆர்ட்டாக தான் பார்க்குறேன். எனக்கு ரஞ்சித் நான் ஒர்க் ரொம்ப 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 பிடிக்கும். நான் அதனால வந்து இப்போ உண்மையில எனக்கு கேட்டீங்கன்னா சார்பட்டா பரம்பரை தான் என்னோட most favourite film for all time சரிங்களா. அப்படி இருக்கும்போது அவர் அந்த மாதிரி பார்க்குறாருன்ற மைண்ட் செட்டுக்காக நான் அவரை ஹேட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால அவர் என்ன சொன்ன அந்த விஷயத்தை போட்டுக்க மாட்டேன். ஒரு ஃபிலிமாக நான் ஃபாலோ பண்ணுவேன். பாசிட்டிவாக மோட்டிவாக நிறைய விஷயம் அவர் சொல்கிற லைஃப்பில் அதை கற்றுக்கிறேன். அண்ட் இன்னொன்று வந்து அவர் சில விஷயம் ஏத்திசம் பேசுவார். ஏத்திசம் is not, எனக்கு அது பாருங்க சார், இப்போ வந்து நான் ஒரு நல்ல எக்ஸாம்பிள் கொடுக்குறேன், சொல்லாமா தெரில. நான் வந்து இந்த படம் பண்ணிட்டு ஆப்வியஸாக நான் சொன்னல, நான் வந்து ஒரு வேறு கேஸ்ட்லேருந்து வரேன். இங்கேருந்து வந்து எனக்கு இதெல்லாம் தப்புன்னு வந்து இதை நான் மாற்றணும்னு நினைக்கிறேன். ஓ, மாற்ற மாட்டேன், அட்லீஸ்ட் எதனா ஒரு பாயிண்ட்டுக்குன்னா மாறும்னு நம்புறேன். அப்படி இருக்கும்போது நான் போயிட்டு இந்த படம் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்து காமிக்கும் போது எனக்கு வந்து மெயின் கோல் வந்து சில பேர் இருந்தாங்க. நான் இவங்களுக்கு தான் இந்த படத்தை காமிக்கணும் காமிக்கணும் மைண்ட் செட்ல இருந்தேன். நான் படம் போய் காமிக்க போகிறேன். இப்போ ஸ்டார்டிங்கில் சின்ஸ் நான் ப்ரொடியூஸ் பண்ணதுனால எனக்கு நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ், மணி இதெல்லாம் இருந்துச்சு. படம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஒரு ஏத்திஸ் மோட்ல தான் இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆகிட்ட பேருக்கு தெரில, கஷ்டங்கள் நிறைய வரும்போது நான் நிறைய மனுஷங்க எல்லாருமே சாமி நம்பிக்கை தான் எனக்கு வேணுமா இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துக்கு நான் போயிட்டு படத்துக்கு காமிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 4 நாள் போகிறேன். 4 நாள் படத்தை பார்க்கவே இல்லை. அப்புறம் அஞ்சாவது நாள் தான் எனக்கு தெரிய வருது. 4 நாள் நான் பொட்டு வச்சுன்னு போனேன். அஞ்சாவது நாள் பொட்டு வைக்காம போகிறேன், படத்தை பார்க்குறாங்க. இதை நான் யாரும் மீன் பண்ண சொல்ல, ஏன்னா இது போய் பார்க்குறாங்க. ஸோ பார்த்தோன்னே எனக்கு லிட்டரலாக என்ன ஃபீல் ஆச்சுன்னா, இப்போ நீ வந்து ஜாதி இந்த அமைப்பு எல்லாமே நீ தப்புன்னு சொல்ற, நான் அதை ஏத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஆனா கடவுளை ஸ்பிரிச்சுவாலிட்டி, நம்மளாம் ஸ்பிரிச்சுவாலிட்டி ஃபாலோ பண்றோம், அது தப்புன்னு மீன் பண்றது தப்பு. If in case அவங்க அப்படி பண்ற மாதிரி இருந்தா, இப்போ கண்டிப்பா புத்தர் வந்து அவங்க ஒரு ஹியூமன் என்ற பெர்ஸ்பெக்டிவ் தான் போர்ட்ரே பண்றாங்க. ஆனாலும் டீப் தாட் உங்களோட இன்டென்ஷன் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி தானே. ஸோ அதுதான் இவங்களும் பண்றாங்க. அந்த காலத்துல இருந்துச்சு, அந்த காலத்துல எப்படி இருந்துச்சுன்னா கடவுள்ன்ற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால தான் இதெல்லாம் நடக்குது, கடவுள்ன்ற பேர்ல தான் அவங்கள தான் பண்றாங்கன்ட்டு. இப்போ மோஸ்ட்லி இங்க இருக்கிறவங்க நிறைய பேர் இல்லையா சார், மிக்ஸ்டாக நம்ம யாரும் இருக்கோம். நம்ம சாமி கும்பிட்றோம், நம்ம ஒரு கேஸ்ட்ல பொறுத்திருப்போம்னு நினச்சிக்கோங்களேன். நம்ம யாரும் கத்தி தூக்கினோம் சுத்துறதோ, நம்ம யாரும் ஹர்ட் பண்றது இல்லை. சமூகமா எல்லாம் இருக்கு. அந்த காலத்துல கூட்ட கூட்டமா இருந்தாங்க, கூட்டமா வந்தா பிரச்சனை இருக்கும். அதனால வந்து இவங்களுக்கு கூட்டம் தேவைப்பட்டுச்சு. இப்போ ஒன்றும் இல்லை, நீ சாப்பிட்டா நீ காசு கொடுக்கணும், நீ வச்சா நீ தான் பண்ணணும். ஸோ அந்த பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும்போது I don't think so. அது அப்படிதான் சார். பார்க்கல வரேன். அது சார், மாப்பிள்ளை கேரக்டர் பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்களே, அந்த மாப்பிள்ளை கேரக்டர் யாருமே இல்லை சார், உண்மையிலேயே நான் தான் சார். இப்போ அந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணு தேவையில்லாம அவனை ப்ளேம் கேம் பண்ற மாதிரி இருக்கும். அவன் வந்து அந்த ஜஸ்ட் அந்த கம்யூனிட்டியில பிறந்தான்ற ஒரு காரணத்துக்காக வந்து அவனை ப்ளேம் கேம் பண்ற மாதிரி தான் இருக்கும் படம் ஃபுல்லா. ஆனா அவன் ஆக்சுவலி லிட்டரலி பார்த்தா ஜஸ்ட் அந்த கம்யூனிட்டியில பிறந்த அவனோட ப்ராப்ளமே தவிர அவன் ஒண்ணுமே பண்ணல. அந்த மாதிரி தான் சார் நானும். இப்போ நான் வந்து பாருங்க, நான் வந்து ஒரு கம்யூனிட்டில வந்திருக்கேன். எப்பவுமே வந்து இப்போ இந்த பக்கம் ஒரு படம் எடுக்கிறாங்க, இந்த பக்கம் ஒரு படம் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க அவங்களுக்கு சப்போர்ட்டிவா எடுப்பாங்க, அவங்க இவங்களுக்கு சப்போர்ட்டிவா எடுக்கிறாங்க. தவிர என் சைட்லேயே தப்புக்குதுன்னு காமிச்சா மேட்ரே சால்வ் ஆயிடுச்சுல சார். ஸோ அந்த மாதிரி நான் பண்ணணும்னு நினைச்சேன். அந்த மாப்பிள்ளை கேரக்டர் நான் தான். அந்த மாதிரி நான் ரொம்ப இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கேன். என்னை வந்து பின் பாயிண்ட் பண்ணி நிறைய விஷயத்துல ஒரு ஒரு இடத்துக்கு நான் போனேன்னா, எனக்கு இப்போ சாமி நம்பிக்கை வேணா, கடவுள் போய் நான் காலைல வேணும் நீங்க வேலை நடக்கணும்ட்டு. ஆனால் நான் ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ் போய் கதை சொல்ல போறேன்னா நான் பொட்டு வச்சுன்னு போக முடியல. புரியுதுல்ல சார்? ஸோ அதனால தான் சார்.
ஏன் நானும் பொட்டு துண்ணூறுலாம் வச்சுட்டு தான் வரேன். நிறைய பேர் பொட்டு துண்ணூறு வச்சுட்டு தான் வராங்க. என்ன பிரச்சனை அதுல?
சார் அது வந்து நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் மீட் பண்ணிடுறீங்க போயிடுறீங்க. ஆனால் இந்த பையன் கூட நான் ட்ராவல் பண்ண போகிறேன், இவங்க கூட நான் காசு போட போகிறேன், இவன் மேலே நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், இந்த படம் காசு பண்ணுன்ற தாட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக இந்த சைடு இருக்கிற சைடு மாதிரி தான் ஆப்போசிட்டும் ஜாதகம், அப்புறம் டேட் ஆஃப் பர்த், ப்ரொடக்ஷன் சைட்லலாம் சொல்கிறேன் சார். இப்படிலாம் இருக்குது சார். த்ரில்லர் தான் என்னோட ஜான்ரா, சரிங்களா? ஸோ த்ரில்லர் மைண்ட் செட்டில் யோசிச்சதுனால ஆடியன்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த கொஸ்டின் இருந்துச்சு தெரியுமா? ஓ, இவன் தம் அடிக்கிறாள், இவளுக்கு எப்படி கொல்த பிறக்கும் கொல்த பிறக்கும் தாட் இருக்கும், கடைசியில் கொல்த பிறகு தெரியுங்களா? அதுக்காக தான் அதை வச்சிருந்தது.
சார், கடைசி சீன்ல ஒரு விஷயம் சொல்லியிருப்பீங்க, கடவுள் இல்லைன்னு மாதிரி தான் பேசியிருப்பீங்க.
சொல்லுங்க சார். ஆமா.
ஆனா கண்ணகின்னு பேர்ல வந்து சூலம் இருக்கு சார், எதனால?
ஏன் சூளத்தை போட்டுருக்கீங்க?
ஆமாம் சார், அது வந்து ஒரு கண்ணகி, அந்த பழைய படம், இந்த இப்போ இந்த கண்ணகி இல்லை, இதுக்கு முன்னாடி 80ஸ்ல வந்த கண்ணகி, 70ஸ்ல வந்த கண்ணகி இருக்குது தெரியுங்களா? ஸோ அதோட ஃபாண்ட் சிமிலராக யூஸ் பண்ணலான்ற பிளான்ல தான் அதை பண்ணுது. கடவுள் இல்லைன்னு நான் பேசியிருக்கேன். அது வந்து எந்த மாதிரி ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல பேசியிருக்கேன்னா, இப்போ அவங்க வந்து கடைசியில் வந்து அவங்களுக்கு அந்த குழந்தை பிறந்துச்சு, ஓ இது கடவுள் கொடுத்துட்டா நான் கடவுள் எல்லாம் நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பி பண்றாங்க. அது மொத்த ஜாதி பெர்ஸ்பெக்டிவ்ல பேசுகிறேன். அது எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை சார். நான் அப்படி மீன் பண்ணல, எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு. பட் படத்தில் அந்த கேரக்டர்ஸ் வந்து சில பேர் மீன் பண்றாங்களே, இந்த மூட நம்பிக்கைனால தான் இந்த மாதிரி முட்டாள்தனமான முடிவெல்லாம் பண்றாங்கன்ட்டு அந்த மீன் பண்ற மாதிரி தான் அது இருந்தது.
முக்கால்வாசி பேர் எல்லாம் பிளாக் ஷர்ட் தான் போட்டு வந்திருக்கீங்க.
ஆமா சார், நம்மளாம் பெரியார் ஃபாலோவர் சார், அதனால தான் பிளாக்ல வந்தோம்
ஏன் ரெகுலர்?
சார். கேவலப்படுத்தல சார், நான் சொல்றேனே சார், அவங்கள நான் இந்த பாயிண்ட்டை நம்புறேன் சார்.
அவர் நந்தா வந்து நிறைய அசிங்க அசிங்கமா பேசியிருக்காரு. ஓத்தா உமாலாம் பேசியிருக்காரு.
சார் நான் வந்து நான் சொல்லிடுறேன் சார், இந்த உலகத்தில் இருக்கிற ஐடியாலஜிஸ் எல்லாமே என்னை பொறுத்தவரைக்கும் நல்ல ஐடியாலஜி சார், சரிங்களா? அது வந்து ஒருத்த தனிப்பட்ட முறையில் அவன் என்ன பண்றான்றதுக்காக எங்க பிரச்சனையை வந்து கூட்டம் சேர்க்கறது தான். கூட்டம் சேர்த்து கூட்டம் சேர்த்து என்ன ஆகுதுன்னா, அவன் ஒருத்தர் தப்பு பண்றான்னு வச்சுக்கோங்களேன், அந்த கூட்டத்தையே பிளேம் கேம் ஆகுது. என்ன கேட்டீங்கன்னா, நான் ஒரு பெரியாரிஸ்ட், நான் ஒரு அம்பேத்கர் ரைட், நான் ஒரு முருகரைட், சிவனைட், நான் எல்லா சாமியும் கும்பிடுவேன். அட் சேம் டைம் அவங்களோட சில ஐடியாலஜிஸ் தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். நான் வந்து எனக்கு ஒருத்தர் பிடிக்கலன்றதுக்காக இன்னொருத்தரை நான் வெறுக்க மாட்டேன். எல்லாரும் நல்ல விஷயத்த சொல்றாங்க சார். இப்போ பாருங்க சார், இப்போ ஜூடா வந்து ஒரு நல்ல ஐடியாலஜி தான், இஸ்லாம் ஒரு நல்ல ஐடியாலஜி தான், கிறிஸ்டியனிட்டி ஒரு நல்ல ஐடியாலஜி தான், ஹிந்தி ஒரு நல்ல ஐடியாலஜி தான். இப்போ வந்து ஒரு காலத்துல ஜெர்மன்ஸ் வந்து ஜூஸ் எல்லாம் அடிச்சாங்கன்னு சொல்லிட்டு இடம் தேடாம பாலஸ்தீன் போனாங்க. இப்போ அதே இஸ்ரேல் வந்து பாலஸ்தீன் அடிக்குது. இப்போ அதே மாதிரி இஸ்லாம் கண்ட்ரிஸ் வந்து வேற கண்ட்ரில பாம்பு போடுறாங்க, சாவடிக்கிறாங்க. ஸோ அது வந்து அந்த ஐடியாலஜி தப்பு இல்லை, அந்த தனிப்பட்ட மனிதன் எவன் பண்றானோ அதுதான் தப்பு. அதுதான் நான் சொல்ல வரேன் சார். சார் நாங்களாம் ஒன்றா யுனைடெட் தான் இருப்போம். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த ஜாதின்னு யாரும் நம்மள ஒரு நாளும் கேட்டதும் இல்லை. நம்ம ஒர்க்கு, டேலண்ட், ஆர்ட், அவ்வளோதான் சார். நிறைய அதை பற்றி போகிறது.
நந்தா சார் வந்து டைலாக் நிறைய பேசியிருக்காரு, அசிங்க அசிங்கமா ஓத்தவங்க அம்மா ஒரு நாள்.
ஸோ சாப்டர் நிறைய பேர் பண்ணிட்டாங்க. சரி, புதுசாக தான் ட்ரை பண்ணான்றதுக்காக தான் ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா அந்த தலையாட்டி பொம்மை காமிக்க அவன் ஹாப்பியாக இருக்கான். செகண்ட் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா அவன் லைஃப் டார்க் ஆகும், அதுக்கப்புறம் தான் அவனுக்கு பிரச்சனை ஆகும். மூணாவது ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா அப்போ தான் அவன் ஆடவே ஆரம்பிப்பான், அப்போ தான் அந்த ஸ்பெர்ம் இன்சர்ட் பண்ணுவான். கடைசியில் வந்து எல்லாத்தையும் பிச்சு போட்டுக்குவாங்க. இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி தான்.